இல்லை ஆக்கங்கட்ட கூவை எல்லாம் நான் தான் உங்கள் நெல்லை வேலை பேசுகிறேன். நண்பர்களை, என்றைக்கு இந்த பதவியாக இருக்கு தெரியுமா மாப்பிள்ளை? வணக்கண்டா மாப்பிள்ளை, தேனிலேருந்து தேனி அருண்குமார்னு பேசுகிறாரே பங்காளி, அவருக்கு தான். யோ வணக்கண்டா மாப்பிள்ளை பங்காளி, என்னையா உங்க சரக்கடிச்சு சரக்கடிச்சு புத்தி கத்தி மங்கி போயிருச்சு அப்படி? ஆ சும்மா போட்டுக்கிட்டு. யோ இந்த ஜிபி முத்தாண்ணாச்சிக்கு ஒரு பிரச்சனைனா எங்கே இருந்தால் ஓடி வருகிறோ தெரில எனக்கு, அதை உண்மையாக தெரியல. ஏன் தெரியுமா? அவர் வந்து அடிக்காரு பிடிக்காரு, என்ன பண்ணாரு, போலீஸ் கேஸ் ஆகுதாரு, எதாவது ஆகுதாரு. நீங்கள் என்ன பேசியிருக்கியா? ஜிபி முத்துக்கு வந்து இப்போ வியூஸ் குறைஞ்சிட்டு டவுன் ஆகிட்டு, இப்படி ஏதாவது வீடியோ கீடியாவில் மியூஞ்சி கீஞ்சி வெளியே வந்தால் தான் நம்ம பப்ளிசிட்டி ஆகும், வியூஸ் போகுங்கிறதுக்காக இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுதாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இது எப்படி பங்காளி? வணக்கண்டா மாப்பிள்ளை பங்காளி, இது நீங்களா பேசுகிறீங்களா இல்லை யாரும் சொல்லிக் கொடுக்காங்களா? ஆ அவர்கிட்ட பணம் இருக்கு ஐயா, அவர் எப்படியும் வெளியே வந்துடுவார், பேசிட்டு அது அவர் பிரச்சனை, அடிக்காரு பிடிக்காரு வேற. நீங்கள் வந்து வாட்டர் சர்வீஸில் வாட்டர் சர்வீஸ் பண்ணோமா வண்டியை கழணுமான்னு போக வேண்டியதானே. ஆ அது ஏன் ஏன் இந்த மாதிரி அவர் மேலேயே பழியை சுமத்திரு? ஆ இப்போ என்ன இருந்தாலும் நீங்கள் ரெண்டும் ஒன்றா வந்தவங்க தானே, நீங்கள் ஒன்றா அவரை சப்போர்ட் பண்ணி பேசணும், இல்லைன்னா என்ன நடந்துச்சு அவர்கிட்ட கேட்கணும். அதை விட்டுட்டு சும்மா போட்டு அவருக்கு எதிர்ப்பு வராமல் பேசியல ஏன் இப்படி? ஆ சும்மா கிடக்க மாட்டீரோ? தண்ணியை போட்டாலும் ஏதாவது ஒன்று கிளம்பி கிடக்கிறது. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காரு, இந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் வந்து ராத்திரி எங்கேயும் நடந்து போனே வச்சிங்கன்னா மிளகா பொடி கொண்டு போங்க, டீ தூள் கொண்டு போங்க, தேயிலை கொண்டு போங்க இங்கே. யோ பொம்பளை பிள்ளைய ரெண்டு ஒரு பிள்ளைய ரெண்டு பிள்ளைய போச்சுன்னா பரவாயில்லையா, வர்றவன் போகிறோம் ஒருத்தர் ரெண்டு பேரா வரான், பத்து பேரோட வரான். இப்போ பூரா பாருங்க, பத்து பேர் கூட்டத்தோடு வரணும். இந்த கூட்டத்தோடு வரணும், அராஜகத்தை ஒழிக்கணும். ஆமாம், அதுக்கு ஒரு வழி சொல்லிடும் பார்த்தா டீ தூள் தேயிலை தூள் கிடைக்கிறது. என்னத்தை போட்டு சொல்ல பங்காளி, சங்கடமாக இருக்கு உங்களோட எனக்கு. சரியா? சும்மா சும்மா இந்த வணக்கம் இவர் வணக்கட்டா மாப்பிள்ள, சும்மா சும்மா இந்த சீப் முத்துக்கு வந்து பிரச்சனை பண்ணி பேசி பேச்சு கிடக்காதீங்க தேவையில்லாம. சரியா? ரைட்டில் மாப்பிள்ள, வணக்கண்டா மாப்பிள்ள பேச சரியா தப்பான்னு கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.